எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து இந்த 30 days rules சொல்லி புதுசாக ஒன்று வந்து நம்ம பிரசிடென்ட் trump வந்து கொண்டு வந்திருக்காரு, யூஎஸ் பிரசிடென்ட்டு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஏப்ரல் 11th 2025லேருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, யூஎஸில் எந்த ஒரு ஃபாரினர் இருந்தாலுமே அவங்க வந்து 30 நாளைக்கு உள்ள 30 நாளைக்கு தாண்டி போச்சுன்னா அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை trump வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. அப்போ வந்து க்ரீன் கார்டு ஹோல்டர்ஸு, அப்புறம் வந்து H1B visa வந்து வச்சுருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து எப்பவுமே அதை வந்து அதுக்கு டாக்குமெண்ட் ப்ரூஃப் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அட் ஆல் டைம்ஸில் 30 நாளைக்கு மேலே போயிடுச்சு, நம்ம வந்து அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணல இமிக்ரண்ட்ஸ் அப்படின்னா வந்து அதற்கான ஃபைனு, அப்புறம் வந்து பனிஷபிள் அஃபென்ஸ் அது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அரெஸ்ட்டும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ போய் 30 நாளைக்குள்ளே வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் இருக்காது லீகலாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரூல் வந்து எப்படின்னா, செகண்ட் வேர்ல்டு வாருக்கு முன்னாடி இது வந்து செயல்பட்டுச்சு. திரும்பி வந்து இது இவர் தான் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இதை வந்து டாக்குமெண்ட்ஸ்லேயுமே இதை சைன் போட்டு இதை லீகலாக கொண்டு வந்துட்டாங்க. இல்லீகல் இமிக்ரெண்ட்ஸ் வந்து இம்மீடியட்டாக வந்து நீங்கள் வந்து லீவ் போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து டிபோர்ட்டேஷன் வந்து பண்ணி அனுப்பி விட்டாங்க. இப்போ அதையும் தவிர வேறு யாராவது இருக்காங்கன்னா இம்மீடியட்டாக நீங்களே செல்ஃப் deport பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அவங்க வந்து யாராவது இருக்காங்க, அதாவது 30 நாளைக்கு உள்ளே வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். சப்போஸ் அந்த மாதிரி பண்ணாமல் யாராவது யூஎஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபைன் வந்து எவ்வளோன்னா ஒரு நாளைக்கு $998, அதாவது 85,900 rupees வந்து இந்தியன் இதில் வந்து மணியில் வந்து கரன்சியில் வந்து 85,900 rupees pay பண்ண வேண்டியிருக்கும் ஒரு நாளைக்கு. இப்போ செல்ஃப் deport வந்து பண்ணுறேன், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாமையே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் வந்து 1000 rupees வந்து $1000 வந்து பே பண்ணுறோம், ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போது பேரண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, அவங்க குழந்தைங்க பிலோ 14 இயர்ஸ் இருக்குன்னா அவங்க வந்து அந்த குழந்தைக்கு 14 இயர்ஸ்க்கு கரெக்டான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து வச்சுருக்கணும், என்ஷூர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 14 வயசுக்கு மேலே ஆனால் டேர்ன் ஆகிடுச்சுன்னா, தாண்டியாச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து திரும்பி ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபிங்கர் பிரிண்ட்டும் வந்து வைக்கணும், வித்தின் 30 டேஸ்க்குள்ளே வந்து அதையும் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் பார்டரை க்ராஸ் பண்ணி வர இந்தியன்ஸ் வந்து, அதாவது மற்ற கண்ட்ரீஸ் பார்டர்லேருந்து க்ராஸ் பண்ணி வரவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, 2024ல் வந்து அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இந்தியன்ஸ் 90,415 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிட்டிசன் வந்து ட்ரை டு என்டர் யூஎஸ், அதாவது யூஎஸ்க்கு வந்து இல்லீகலாக வந்து என்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணவங்க தான் அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 5.4 மில்லியன் இந்தியன்ஸ் யூஎஸில் இருக்காங்க. அதில் வந்து அன்டாக்குமெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து 2,20,000 அப்படின்னு வந்து அது கணக்கு வச்சுருக்காங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. இப்போ டெக்னிக்கல் ஒர்க் வந்து H1B visa இருக்கிறவங்க, அப்புறம் வந்து டாடா இன்ஃபோசிஸ்லாம் வந்து நல்லா டாப் எம்ப்ளாயீஸாக வச்சுருக்காங்க. இந்தியா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட்டு கார்டு 2024இல் 49,700 வந்து அதாவது நேச்சுரலைஸ், அதாவது சிட்டிசன்ஸ் ஆகியிருக்காங்க. இப்போ புது புது rules எல்லாம் கொண்டு வராங்க. ஏன்னா மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து சப்போஸ் டெரரிஸ்டெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால தான் இந்த மாதிரி ரிஜிட்டாக ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸை வந்து இவர் கொண்டு வந்திருக்காரு. இப்போ வந்து இதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து திரும்பி வர்றது கஷ்டமாயிரும். ஃபைனு அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel.